Hello friends, Mahanadhi upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான போடு சக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 19 to 23 மேன் போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ விஜய் கோவிலுக்கு வந்துட்டார். அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா என்னென்னலாம் பேசணுமோ வெண்ணிலா, பசுபதி எல்லாரும் சேர்ந்து நிறைய ட்ராமா போட்டு பார்த்துருப்பாங்களாட்டிருக்கு. ஒன்றுமே முடியல. கடைசியில் பார்த்தோம்னா அன்பரசு பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து பார்த்தோம்னா இப்போ வெண்ணிலா உங்கள் அம்மா சித்தப்பாவால் தான் நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனோம், அதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் விஜய் தான் சொல்லி தான் ஆக்சிடென்ட் பண்ண வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய அபாண்டமான பொய்யை சொல்லிடுறாங்க விஜய் மேலே, அதாவது வந்து அன்பரசு. அதனால் விஜய் ரொம்பவுமே கோபமாயிடுறாரு. இந்த பக்கத்தெல்லாம் ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க தான் திட்டம் போட்டாங்க, எதுக்கு ஷாக்கிங்காக பார்க்குறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் சண்டை நடக்குது. போலீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாங்க. மீடியாக்காரங்களுக்கு சொல்லவா வேணும், அவங்களும் எல்லா பக்கத்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கேள்விப்பட்டு காவேரி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. பார்க்கும்போது இப்போ உடனே வெண்ணிலாவும் அவங்க மாமா வந்து எந்த உரிமையில் இங்கே வந்து அப்படின்னு கேட்கும்போது, விஜய்க்கு நான் மட்டும்தான் பொண்டாட்டி, வேறு யாரையும் அவரை நெருங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தோம்னா இந்த பக்கத்து வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. விஜயும் அப்படியே ரொம்ப கோவத்தோடு இருக்காரு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.